அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹ்வுடைய அருளை பெறுவதற்கு நமது உள்ளம் எவ்வளவு முக்கியமோ அதே போலவே நமது உடலும் நம்மை சுற்றி உள்ள இடமும் சுத்தமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். நமது ஈமான் முழுமை அடைவதற்கு சுத்தம் ஒரு பகுதியாக இருக்கிறது. ஆம், இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தூய்மை. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கும் ஃபஅன்ஸிர் வரப்பக ஃபகப்பிர் வசியாபக ஃபதஹிர் வர்ருஜ்ஸ ஃபஹ்ஜுர். ஸதகல்லாஹுல் அலீம். இஸ்லாத்தின் நல்லடியார்கள் ஆகிய எனது சகோதரர் சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுத்தம் ஈமானின் பாதியாகும். தொழுகைக்கு முன் நாம் ஒழு செய்வது கட்டாயம். கைகளை, முகத்தை, கால்களை கழுவி தலையை தடவி சுத்தம் செய்கிறோம். சுத்தம் இல்லாமல் தொழுகை கூடாது. இதில் அல்லாஹ் சுத்தத்தை எவ்வளவு எதிர்பார்க்கிறான் என்பதை காட்டுகிறது. அதே போல உடல், உடை, இடம் சுத்தமும் அவசியம். உடலின் தூய்மை தினமும் குளித்து உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உடையின் தூய்மை நமது ஆடைகள் சுத்தமாக இருக்க வேண்டும். இடத்தின் தூய்மை நாம் வாழும் இடமும் தொழுகை இடமும் சுத்தமாக இருக்க வேண்டும். என் சகோதரர் சகோதரிகளே, அல்லாஹ்வை நெருங்குவதற்கு புற சுத்தம் மட்டும் பத்தாது, அகசுத்தமும் மிகவும் அவசியம். அகசுத்தமா? அகசுத்தம் என்றால் என்ன? அகசுத்தம் என்றால் மனம் மற்றும் உள்ளத்தின் சுத்தம். அதாவது வெளிப்படையான சுத்தம் மட்டும் இல்லாமல் உள்ளத்தின் சுத்தமும் முக்கியம். அதாவது கோபம், பொய், பொறாமை போன்ற தீய எண்ணங்கள் இல்லாமல் நமது மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் பாவங்களை விட்டு விலகி தன்னை சுத்தமாக வைத்துக் கொள்பவர்களை நேசிக்கிறான். ஆகையால் நாம் தினம் தினம் செய்யும் எளிமையான பழக்கங்கள், சாப்பிடுவதற்கு முன் பின் கைகளை கழுவுதல், பற்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல், குப்பைகளை கண்ட இடங்களில் போடாமல் குப்பை தொட்டியில் போடுதல். நாம் உடல், உடை, இடம் மற்றும் உள்ளத்தை சுத்தமாக வைத்துக் கொண்டால் நாம் ஆரோக்கியமாகவும் வாழலாம். மேலும் இறைவனுக்கும் நெருக்கமாகவும் இருப்போம். நாமும் நமது சுற்றமும் ஈமானை பின்பற்றி எப்போதும் சுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற வேண்டும் என்று துவா செய்த வண்ணம் இவ்வுரையை முடித்துக் கொள்கிறேன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم آت نفسي تقواها وزكاها أنت خير من زكاها وليها ومولاها. وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.